வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருப்பதி ஏழுமலையான் கோவிலுடைய பிரசாதம் என்ன? லட்டு அப்படிங்கிறது சின்ன குழந்தை கூட தெரியும். இப்போ லட்டோட சேர்த்து புத்தகமும் பிரசாதமாக வழங்க இருக்காங்களாம் தேவஸ்தானம். அந்த புத்தகத்தை ஸ்டார்டிங்லேயே ஏழுமலையானை தரிசிக்க கியூவில் நிற்போம் தெரியுமா, அந்த ஸ்டார்டிங்லேயே கொடுக்க போகிறாங்களாம். ஏன்னா ஏழுமலையானை தரிசிக்க சில சமயங்களில் சில மணி நேரங்கள் ஆகுமா, இந்த நேரத்தில் ஒரு புத்தகம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க படிப்பாங்க, கொஞ்சம் டைம் வந்து ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிளான் பண்ணுறாங்களாம் தேவஸ்தானம். அந்த புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து மொழிகள்லையும், ஏன்னா தேவஸ்தானம் திருப்பதிக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இருந்து பக்தர்கள் வராங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மொழி பேசுவாங்க. அப்போ அவங்களுடைய மொழியில் புத்தகம் அப்படிங்கிறது எப்போதுமே அவைலபிளாக இருக்கணும். அதனால எல்லா மொழிகள்லையும் புத்தகங்கள் தயார் நிலையில் வைத்திருப்பதற்கும், புத்தகங்களை யார் யாருக்கு எந்தெந்த மொழி வேணுமோ அந்த மொழியில் கொடுக்கறதுக்கும் இப்போ முடிவெடுக்கப்பட்டிருக்கு. டெஃபினட்டாக வரவேற்கக்கூடிய ஒரு முடிவாக நான் பார்க்குறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? திருநெல்வேலி நெல்லை வள்ளியூரில் 71 வயது மூதாட்டி ருக்குமணி அப்படிங்கிற மூதாட்டி இப்போ கொலை செய்யப்பட்டிருக்காங்க. வீட்டில் தனியாக வசித்து வந்த ருக்மணி அப்படிங்கிற பாட்டி கொலை செய்யப்பட்டு அவங்க அணிந்திருந்த 14 சவரன் நகைகள் வந்து மாயமாயிருக்கு. இப்போ கொலையாளிகளை காவல்துறையினர் தேடிட்டு இருக்காங்க. கொங்கு பெல்ட்ல தோட்டத்து வீட்டில் தனியாக வசிக்கக்கூடிய வயதானவர்களாக பார்த்து ஒரு கும்பல் கொலை பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள் வெளிவந்துச்சா, காவல்துறை அவங்கள நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்கள பிடிச்சதுக்கு அப்புறமும் அதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் இன்னொரு இடத்துல நடந்துச்சு. அப்போ எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புனாங்க. அந்த கும்பலை பிடிச்சிட்டோம் அப்படின்னு காவல்துறை சொன்னதுக்கு அப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் அது மாதிரி நடந்திருக்கே, அப்போ பிடிபட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகளா இல்லை வேற வேற குரூப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லை வள்ளியூரில் வீட்டில் தனியாக வசித்த மூதாட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போது இந்த எல்லா கேஸுக்கும் லிங்க் இருக்குமோ அப்படின்னு பொதுமக்கள் சந்தேகப்படுறாங்க. காவல்துறை உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும், சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நிதித்துறையுடைய சிறப்பு செயலாளர் அருண் சுந்தர் தயாள் அவர்கள் மரியாதை குறைவாக ஒருமையில் பேசுவதாக கூறி தலைமை செயலகத்தில் 400க்கும் மேற்பட்ட துறை ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியிருக்காங்க நேற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. தலைமை செயலகத்தில் ஒரு அதிகாரி தொடர்ந்து ஒருமையில் பேசுறாரு அப்படின்னு சொல்லி துறை ஊழியர்கள் 400க்கும் மேற்பட்டோர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இப்போ எதிர்கட்சிகள் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, ஒரு பக்கத்து யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு இன்னும் சம்பளம் போடலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேராசிரியர்கள்லாம் அந்த யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள்லாம் போராட்டம் நடத்தினாங்க சில மாதங்களுக்கு முன்பாக. அப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. தலைமை செயலகத்தில் அதிகாரிக்கு எதிராக உள்ளிருப்பு போராட்டத்தை ஊழியர்கள் நடத்துகிறாங்க. இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. என்ன நடந்துக்கு இருக்கு தமிழகத்தில் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்புறாங்க தமிழக அரசாங்கத்தை டேக் பண்ணி. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அதிமுகவுடைய பொது செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு. தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. நேற்று கோயம்புத்தூர் ரீஜியனில் அவருடைய பரப்புரை இருந்துச்சு. அதில் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழகத்தின் வளர்ச்சிக்கு மத்திய பாஜக அரசு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் பேசியிருக்காரு. இப்போ சில பாஜக தொண்டர்கள் இது 2024க்கு முன்பாக தெரியலையா, 2024க்கு முன்பாக நீங்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி பாஜக கவர்மெண்ட் ஒன்றுமே பண்ணலை தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ பாஜகவோடு கூட்டணி அமைச்சதுனால இப்போதான் இந்த உண்மையெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சில பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்காரு. கோவில் பணத்தை எடுத்து காலேஜ் கட்டுவது சரியா? இது ஒரு சதி. கோவில் உண்டியல்ல பக்தர்கள் போடக்கூடிய பணம் கோவிலுக்கு போய் சேரணும், இல்லை ஆலய திருப்பணிகளுக்கு போய் சேரணும். அதை விட்டுட்டு கோவிலில் பக்தர்கள் போடக்கூடிய பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுவது அப்படிங்கிறது தப்பு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. எடப்பாடி அவர்களுடைய இந்த கருத்துக்கு பாஜகவினர் முழு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏதாவது காலேஜ் கட்டணுமா, மற்ற ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டணுமா, கவர்மெண்டே அதுக்கு நிதி ஒதுக்கி அதிலிருந்து எடுத்து கட்டலாம். கோவில்களுக்கு பக்தர்கள் போடக்கூடிய உண்டியலில் போடக்கூடிய பணம் சாமிக்கு போய் சேரும் அப்படின்னு நினச்சி தான் போடுறாங்க. அதை எடுத்து கல்லூரி கட்டுவதெல்லாம் வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் உடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பாஜகவினர் மேலும் என்ன சொல்றாங்க, இதே தான் அண்ணாமலையும் சொன்னாரு. ஆட்சிக்கு வந்தா ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்கள் விடுவிக்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல, இதை இபிஎஸ் அவருடைய பரப்புரையில சொல்ல தயாரா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா ஹிந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிற அதையே நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம், அதனுடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்களை நாங்கள் ஃப்ரீ பண்ணிடுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல தயாரா அப்படின்னு சொல்லிட்டும் பொதுமக்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய ஆட்சி என்னைக்கு மலருதோ தமிழகத்தில், திராவிட கட்சிகளோட துணை இல்லாமல் அதிமுகவோட கூட்டணி வச்சு அப்படி ஒரு என்டிஏ சர்க்காரெல்லாம் அமைஞ்சிச்சுன்னா ஹிந்து சமய அறநிலையத்துறை கலைக்கப்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. முழுக்க முழுக்க தனி பெரும்பான்மையோட பாஜகவுடைய ஆட்சி என்னைக்கு தமிழகத்தில் மலருதோ, இல்லை திராவிட கட்சிகளோடு துணை இல்லாமல் பாஜகவுடைய கூட்டணி என்னைக்கு ஆட்சியில் வந்து அமர்றாங்களோ அன்னைக்கு தான் இது சான்ஸ் இருக்கு. இதுக்காக தான் அண்ணாமலை திராவிட கட்சிகளோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.